திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த பெதப்பம்பட்டி RGM மேல்நிலைப் பள்ளியில் High Range of Books of World Record உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை மரகத யோகாலயம் சார்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நூற்றி முப்பத்தி ஏழு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஐம்பத்தொன்பது யோகாசனம் இருபது நிமிடங்களில் செய்து முடித்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். இந்நிகழ்வை மரகத யோகாலயம் சார்பாக நடைபெற்றது. மரகத யோகாலயத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது உலக சாதனை நிகழ்வு என்பது மரகத யோகாலயத்தின் குறிப்பிடத்தக்கது. மரகத யோகாலயத்தின் நிறுவனர் குணசேகரன் குறிப்பிடும்போது, ஆரோக்கியத்தையும் உடல் வலிமையையும் மன உறுதியையும் ஏற்படுத்தும் வகையில் இந்த யோகாசனங்கள் பயன்படுகிறது என்றும் குறிப்பிட்டார்.
Relax.
வாம பார்சவ கோணாசனா.
Three, four, relax. Two, three, four, relax.
வாம கோபுர கோணாசனா.
One, two, three, four, relax. Three, four.
Fingers எல்லாம் அப்படியே நடுங்க கூடாது, நல்லா பேலன்ஸ் பண்ணி நிற்கணும். டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இருக்கலாமா? One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, twenty three. Relax. Good.
உங்கள் பகுதி செய்திகளும் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Eight three double zero one nine one two six five எட்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஒன்று இரண்டு ஆறு ஐந்து என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.